ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம madurai திருமலை நாயக்கர் மஹாலுக்கு தாங்க வந்திருக்கோம். இவர் தாங்க திருமலை நாயக்கர், இந்த மஹாலை கட்டியது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. மதுரையில் ஒரு அதிசயம்னு சொல்லலாம் நம்ம திருமலை நாயக்கர் மஹாலை. மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடுத்தபடியாக நம்ம திருமலை நாயக்கர் ஒரு அதிசயம்னே சொல்லலாம். ஒரு மிகப்பெரியமான தூண்களை மதில் சுவரில் கொண்ட நம்ம திருமலை நாயக்கர் மஹாலுக்கு உள்ளே நுழையிறாங்க. உள்ளே போனதும் நம்ம என்ட்ரி ஆனவன் கையெழுத்து வாங்கிட்டு ஃபோன் நம்பர்லாம் எழுதிட்டு எத்தனை பேர் போகிறோம் எத்தனை மணிக்கு போகிறோம்லாம் கையெழுத்து போட்டு உள்ளே நம்ம என்ட்ரி ஆனோம். மிக கம்பீரமாக அத்தனை தூண்களும் நம்மளை வரவேற்ற மாதிரி இருந்துச்சு. உள்ளே போயிட்டோம். கல்லு மண்ணாக இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா திருமலை நாயக்கர்ல வேலைப்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆனதும் பார்த்தா கண்காட்சிக்கு நிறையா பானைகள்லாம் வச்சுருந்தாங்க. என்னடான்னு போய் பார்த்தா அதுதாங்க நம்ம பழைய காலத்தில் பருப்பு தானியங்கள்லாம் கொட்டி சேப்பை வச்சுருந்த பானையை. ஒவ்வொரு பானைகளும் ரெண்டாள் உள்ளே ஏறி உட்காரலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. அப்படி நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். அப்போ பார்த்தா மதில் சுவர் ஒன்றும் நாலு ஆள் சேர்ந்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசாக எப்படி கட்டினாங்கன்னே தெரில. அந்த காலத்தில் உள்ள என்ன சொல்கிறது, கலை நிகழ்ச்சி நடக்குது போல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ அண்ணன்ட்ட போய் கேட்டேன், அண்ணே என்னென்ன நடக்குதுன்னே. சித்திரத்தில் முன்னிட்டு கலை நிகழ்ச்சி நடக்குதுப்பா, போய் பாருங்கப்பா நல்லா இருக்கும்ட்டாங்க. நம்மளும் போய் உட்காந்து பார்த்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு நம்ம அங்கிட்டு பார்த்தா ஒரு சேர் இருந்துச்சு. என்னன்னா பார்த்தா நம்ம திருமலை நாயக்கர் யூஸ் பண்ண சேர் தாங்க. அப்படியே இங்கே வந்து பார்த்தா நிறையா திரைப்படங்கள்லாம் இங்கே எடுத்திருக்காங்க. இந்த மஹாலில் நிறையா திரைப்படம் எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்கவே அற்புதம்.